கந்தர் அனுபூதியில மூணாவது பாட்டு, அற்புதமான பாடல். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடந்தானோ பொருளாவது சண்முகமே. இந்த பாடல்ல மெய்ப்பொருள்னா என்ன அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறார். மெய்ப்பொருளை அவர் உணர்ந்துட்டாரு. நமக்கெல்லாம் சொல்றதுக்காக வேண்டி கொஞ்சம் விளக்கமாகவே சொல்றார். மெய்ப்பொருளுங்கிறது என்ன? அந்த இறை அனுபவம் என்ன? அது ஐம்பெரும் பூதங்கள்ல ஒன்றா? வானா? ஆகாயமா? இல்லை, ஆகாயமும் இல்லை. வானோ புனலோ ஐம்பெரும் பூதங்கள்ல நீரா? நீரும் இல்லை. பாரோ நிலமா? ஐம்பெரும் பூதங்கள்ல நிலமா? அதுவும் இல்லை மெய்ப்பொருள். வானோ புனல் பார் கனலோ ஐம்பெரும் பூதங்கள் அது நெருப்பா? அதுவும் இல்லை. மாருதமா? அதுவும் இல்லை. அது ஞானமா? ஞானோதயமா? மெய்ப்பொருளுங்கிறது என்னது? வெறும் ஞானம் மட்டுமா? ஞானமும் இல்லையே, ஞானோதயமோ? ஒன்று ஒன்னா சொல்லிட்டு வர்றார். நவில் நான்மறையோ, நான்கு வேதங்கள் தான் அந்த மெய்ப்பொருளா? உண்மையான பொருள் அந்த நான்கு வேதங்கள் தானா? அதோட முடிஞ்சு போச்சா? ரிக் யஜூர் சாம அதர்வண வேதம் மட்டும்தானா? இல்லையே. யானோ என்னுடைய ஆன்மாதான் மெய்ப்பொருளா? அதுவும் இல்லையே. மனமா? என்னுடைய மனம்தான் மெய்ப்பொருளா? அதுவும் இல்லையே. என்னை ஆண்ட இடம்தானோ, என்னை ஆட்கொண்டானே என்னுடைய மமகாரம் என்ற என்னுடையது என்ற என்னுடைய கர்வத்தை என்னிடமிருந்து தூக்கி போட்டுவிட்டு, நான் என்ற அகங்காரத்தை என்னிடமிருந்து தூக்கி போட்டுவிட்டு, அவனே தான் தூக்கி போட்டான், நான் அதுக்கு எந்த முயற்சியும் செய்யலை அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. தூக்கி போட்டு விட்டு என்னை ஆண்ட இடம்தானோ, என்னை ஆட்கொண்டானே அவன்தான் மெய்ப்பொருளை உணர்த்தியவன். பொருளாவது சண்முகனே. இது எதுவுமே இல்லை, பொருளானது சண்முகன்தான் மெய்ப்பொருள். அவன்தான் என்னை ஆட்கொண்டு கோபுரத்தின் உச்சியிலிருந்து நான் விழும் பொழுது என்னை அப்படியே அருணகிரியே நில் என்று தாங்கி பிடித்து வேல் நாள்ல சரவண பவா என்று என் நாக்கில் எழுதி என்னை அருளாளரா மாற்றி இத்தகைய அருள் பாக்களை எல்லாம் பாட வைத்தவன் அவனல்லவோ? அப்படி அவன்தானே மெய்ப்பொருள், சண்முகன்தான் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளுங்கிறத நீங்கெல்லாம் உணர்ந்து கொள்ளுங்கள். பொருள் அல்லவற்றை பொருள் என்று ஒன்று மருளானாம் மாலா பிறப்புன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. வள்ளுவர் என்ன சொல்றாரு? பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்புங்கிறாரு. ஆக உண்மையான பொருள் எதுங்கிறத நான் உங்களுக்கு சுட்டி காட்டிட்டேன். மற்ற புறப்பொருள்கள் மேல நீங்க வந்து நாட்டத்தை செலுத்தாதீங்க. மெய்ப்பொருளாவது சண்முகனே. அது ஐம்பெரும் பூதங்கள்ல தனித்தனியான ஒன்றும் கிடையாது, ஐம்பெரும் பூதங்கள் சேர்ந்ததும் கிடையாது. வெறும் ஞானம் மட்டுமே வந்து மெய்ப்பொருள் கிடையாது. 4 வேதங்கள் மட்டுமே மெய்ப்பொருள் கிடையாது. நம்மளுடைய ஆன்மா மட்டுமே மெய்ப்பொருள் கிடையாது. நம்மளுடைய மனம் மட்டுமே மெய்ப்பொருள் கிடையாது. அந்த மெய்ப்பொருளே வந்து சண்முகம்தான். சண்முகம் என்பது சிவனுடைய வடிவம்தான். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அவன் தோன்றியவன். சிவனே வந்து ஆகாய வடிவத்துல உள்ளவன். அதான் சிதம்பர ரகசியம்ங்கிறது, எங்கும் வியாபித்திருக்கக்கூடியவன். இப்ப ஐம்பெரும் பூதங்கள்ல ஆகாயத்துடைய தத்துவமாகவும் அனைத்தும் சேர்ந்தது. பிறகு தீப்பொறி வந்து நெருப்பு, முதல்ல வாயு பகவான் தான் ஏந்தி கொண்டு வந்தார். அவனால தாங்கி கொண்டு வர முடியலன்னு சொல்லி கங்காதேவியை கொண்டு வர சொன்னாரு. அதனாலதான் காங்கேயன். அதுக்கு பிறகு சரவண பொய்கையில வளர்ந்தான். நிலத்துல வந்து பார்வதி தேவி கட்டி அணைச்சா. அப்ப ஐம்பெரும் பூதங்களின் கலவை. அது மட்டுமா? அவன் ஞான வேலை உடையவன். அது மட்டுமா? அவன் வேதங்களை எல்லாம் பிரம்மனுக்கு உயர்த்தியவன். அது மட்டுமா? இன்னும் நாம் அறிய வேண்டியது எத்தனையோ அவனிடம் இருக்கின்றன. எனக்கு அதை அறிவித்தான் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றாரு. எனக்கு அதை அறிவித்தான். அப்போ அந்த மெய்ப்பொருளே வந்து சண்முகம்தான் அப்படின்னு சொல்றாரு. பொருள் அல்லாவற்றை பொருள் என்று உணரும் மருளானா மானா பருப்புன்னு தான் திருக்குறள் சொல்லுது. உண்மையான பொருள் என்பதை கண்டுபிடியுங்கள். அதை நான் கண்டுபிடித்துக் கொண்டேன். நீங்களும் உங்களுடைய முயற்சியினால் கண்டறிந்தால்தான் இந்த மெய்ப்பொருளை உணர முடியுங்கிறது இந்த பாடலுடைய சாராம்சம். வானோ புனல் பார் கனல் ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ இணையாண்ட இடந்தானோ பொருளாவது சண்முகனே, பொருளாவது சண்முகனே. அது ஒண்ணு ஒன்னா நமக்கு வந்து விளக்கி சொல்றாரு. ஐம்பெரும் பூதங்களின் கலவையாக வந்தவன் தான் முருகப்பெருமான். அது மட்டும் கிடையாது, ஞானம் மட்டும் கிடையாது, நான் மறைகள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஆன்மா மட்டும் கிடையாது, நம்மளுடைய மனம் மட்டும் கிடையாது, அதுக்கும் மேல நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ரகசியங்கள் இருக்கின்றன. மெய்ப்பொருள், அந்த மெய்ப்பொருளை உணர்த்தக்கூடிய வல்லமை உடையவன் நம்மளுடைய சுப்பிரமணியன் முருகன் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. அதான் இந்த பாடல், மூன்றாவது பாடல். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடந்தானோ பொருளாவது சண்முகனே. பொருள் சண்முகன் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆறு இயல்புகளுடைய சண்முகன் தான் மெய்ப்பொருள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கந்தர் அநுபூதி மூன்றாவது பாடலில் நமக்கு அற்புதமாக விளக்குகிறார். நன்றி.